அந்த தனிமைத்துவப்படுத்துவதை இன்று பல்வேறு விடயங்களிலே சமூகத்திலே ஊடுருவ செய்திருக்கின்றது இந்த ஷைத்தானிய சக்திகள். இதிலே வெட்கம் என்பது இல்லாமல் போய்விடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நம்முடைய இல்லங்களிலே ஈமானிய கிளையாகி இந்த வெட்கம் இருப்பதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும். வெட்கமற்ற செயல் நம்முடைய எந்த ஒரு கலை கலாச்சாரங்களிலும் ஊடுருவக்கூடாது. அது பெருநாள் தினங்களாக இருக்கட்டும், திருமண தினங்களாக இருக்கட்டும், என்ன ஒரு தினமாக இருந்தாலும் ஆண்கள் ஒரு பகுதி, பெண்கள் ஒரு பகுதி. இஸ்லாமிய வரையறைகள் தாண்டாத அளவுக்கு உங்கள் சந்தோஷங்கள், குதூகலங்கள் இவ்வாறு இருக்கின்ற போது ஈமான் பாதுகாக்கப்படுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த வெட்கமற்ற செயலை நாம் நம்மிடத்திலே இருந்து களை எடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கல்லூரிகளிலே போர்டிங்காக ஹாஸ்டலிலே தங்குவார்கள். ஒரே பொதுவான குளியல் அறை. அந்த குளியல் அறையில் எல்லோரும் சில இடங்களிலே நிர்வாணமாக குளிக்கக்கூடிய ஆண் தானே என்ன இருக்கிறது என்று, அல்லது உள்ளாடையை மட்டும் மாட்டிக்கொண்டு குளிக்கக்கூடியது. பொது இடங்களிலே, கடற்கரைகளிலே, குளங்களிலே, நீரோடைகளிலே, நீர்வீழ்ச்சியிலே இன்று இங்கிருந்து ட்ரிப் போகின்றார்கள். போய் ஆண்கள் உள்ளாடையோடு குளிக்கின்றார்கள். பெண்கள் அவர்கள் மானமுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுக்கு கபருடைய வேதனை உண்டு என்று கூட சொல்லி இருக்கின்றார்கள். இரண்டு கபர்களை தாண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகின்றார்கள். அந்த இடத்தை தாண்டி போன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துள்ளி குதித்து வாகனத்திலிருந்து கீழே இறங்க ஒரு பேரீச்ச மட்டையை எடுத்து இரண்டாக கிழித்து இரண்டு கபர் மீதும் நாட்டி வைத்தார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இந்த இரண்டு கபரிலும் அடங்கப்பட்டிருப்பவர்கள் இரண்டு சின்ன சின்ன காரியங்களுக்காக தண்டனை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேரீச்ச மரத்தின் மட்டையின் பச்சை காயும் அளவுக்கு இவர்களுடைய தண்டனை குறைக்கப்படலாம் என்ற அளவு சொன்னார்கள். பேரீச்ச மட்டையை எவ்வளவு நாளைக்கு இருக்கும், அந்த அளவுக்கு அவர்களுடைய தண்டனை குறைக்கப்படலாம். ஒருவர் புறம் அடுத்தவரை பற்றி கோல் மூட்டி திரிந்தார், மற்றவர் மானத்தை பாதுகாக்கவில்லை என்று சொன்னார்கள். ஒருவர் கோல் மூட்டி திரிந்தார், அதாவது அடுத்த மானத்தை கப்பல் ஏத்துகின்றார். இன்னொருவர் சிறுநீர் கழிக்கும் போது தன்னை சரியாக மறைத்துக் கொள்ளவில்லை, அவர் மானத்தை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. எனவே இரண்டு பேருக்கும் தண்டனை இருக்கின்றது என்றால், ஆண் ஆணாக இருந்தாலும் சரி, பெண் பெண்ணாக இருந்தாலும் சரி, தங்களுடைய மர்ம உறுப்புகளை, மர்ம பகுதிகளை, அவுரத்துக்களை மற்றவர்களுக்கு இயன்ற அளவு மறைத்து வாழ்வதுதான் மானமுள்ள செயல், ஈமானிய செயல். அது ஹோஸ்டல்களாக இருந்தாலும் சரி, குளியல் அறை பொதுவானதாக இருந்தாலும் சரி, பொதுவான குளிக்கும் இடங்களாக இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் மறைத்துக் கொண்டு குடியுங்கள். நீண்ட கால் சட்டை அணியுங்கள் அல்லது நீண்டமான ஒரு சாரணை உடுத்துக் கொள்ளுங்கள். அதிலே வெள்ளை சாரன் உடுத்துக் கொண்டு குளிப்பார்கள். உடுத்தும் உடுக்காத ஒரு நிலை வெள்ளை ஆடை நனைந்தால் ஏற்பட்டுவிடும். வெள்ளை சாரனை உடுத்துக் கொண்டு குளிப்பது வெட்கம் இல்லாத ஒரு செயல் தானே, உடுத்தும் உடுக்காத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். எனவே நாம் குளிக்க போகின்றோம் என்றால் அது ஒரு கலராக இருக்க வேண்டும், கனமானதாக இருக்க வேண்டும். நம்முடைய அவுரத்து மறைந்திருக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த நிலை பேண வேண்டும். இன்றைக்கு ஒரு பெண் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுவார்கள், பொதுவாக மறைத்துக் கொண்டு கொடுப்பார்கள். பெண்களே ஒரு காம்பராவில் அறையிலே இருந்தால் எல்லாம் பெண்கள் தானே என்று மறைக்காமல் தாய்ப்பால் கொடுக்கின்றார்கள். இன்னொரு பெண் பார்ப்பதும் அது வெட்கம் தானே, இன்னொரு ஆண் பார்ப்பதும் வெட்கம் தான். தன்னுடைய உறுப்புகளை சரியாக மறைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு தண்டனை வேறு இருக்கின்றது. எனவே ஈமான் இருக்கின்றது என்றால் அங்கே வெட்கம் இருக்கும். வெட்கம் இருப்பது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக வர்ணித்து வரவேற்று ஈமானின் ஒரு பகுதி என்று கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அது நம்மிடத்திலே பேணப்பட வேண்டும் என்பதை நாம் எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். திர்மிதி கிரந்தத்திலே பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மா கானல் ஃபுஹ்ஷு ஃபி ஷைஇன் இல்லா ஷானஹு. மானக்கேடான விடயம் எதில் இருந்தாலும் அது எதிர்ப்பு பிரச்சனைகளையே அங்கு உருவாக்கும். வமா கானல் ஹயாஉ ஃபி ஷைஇன் இல்லா ஸானஹு. வெட்கம் எந்த ஒரு விடயத்தில் இருக்கிறதோ அது அங்கு அலங்காரத்தை கொடுக்கும், அழகு கொடுக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வெட்கமற்ற செயல்தான் மானக்கேடான ஒரு விடயம். வெட்கமற்ற ஈனச் செயல். இந்த ஈனச் செயல் என்பது பிரச்சனையை தான் வளர்க்கும், அது ஒரு ஒழுக்க செயல் அல்ல. வெட்கம் எங்கே இருக்கிறதோ அங்கு அழகு ஜொலிக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் புகாரியிலே 6117வது ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அல் ஹயா லா யஅதி இல்லா பி கைர். வெட்கம் என்பது நல்லதை தவிர வேறு எதையும் கொண்டு வராது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். வெட்கப்படுகின்றான் என்றால் அது நல்லதை தவிர வேறு எதையும் கொண்டு வராது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வெட்கம் இருக்க வேண்டும். இந்த வெட்கம் என்பது ஈமானின் ஒரு பகுதி. வெட்கம் இருப்பதால் பாவத்தில் இருந்து அவன் விலகுகிறான், சமூக கொடுமைகளிலிருந்து அவன் விலகுகிறான், மக்களிடத்திலே நல்ல மதிப்பை பெறுகின்றான், அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு நல்ல பெயர் வருகிறது, ஒழுக்கம் வருகிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் அழகாக சொல்லித் தருகின்றது என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு வெட்கத்துக்கு ஒரு அழகான ஒரு முக்கியத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்திருக்கின்றது. இதில் கூட எவ்வளவு ஒரு நல்ல விடயம் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் வெட்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பொது இடங்களிலும் சரி, வீடுகளிலும் சரி, நாம் வெட்கமுள்ளவர்களாக இருப்பதுதான் ஈமானிய செயல் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வெட்கமுள்ள ஒரு சமூகத்துக்கு, வெக்கமுள்ள ஒருவருடைய அந்த வெக்கத்தை பலகீனமாக பயன்படுத்தி அவர்களுடைய மனங்களை நாம் நோவினை செய்யவும் கூடாது என்பதை இன்னொரு விடயத்திலே இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. 33வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாப் 53வது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூத்தன் நபி இல்லா அய்யுதன லக்கும் இலா தஆமின் கைரின் நாலிரீன இனாஹு வலாக்கின் இதா துஈதும் ஃபத்ஹுலு ஃபைதா தஇம்தும் ஃபன்தஷிரு வலா முஸ்தஅனிசீன லிஹதீஸ். நபிமார்களுடைய இல்லங்களில் உங்களை உணவுக்காக அழைக்கப்பட்டால் உணவு தயாராகுவதற்கு முன்னால் நுழைய வேண்டாம். நேரத்தோடு நீங்கள் போய் அவர்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம். விருந்துக்கு கூப்பிடுறாங்க அப்படி என்றால் பொதுவான ஒரு சட்டம் இது. விருந்துக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் நேரத்தோட போய் அவங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது. ஏனென்றால் விருந்து சமைக்கிற நேரம் உங்களுக்காக விருந்துகளை சமைச்சு அவங்களும் தயாராகி உங்களை வர வைக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆகுறதுக்கு முன்னால அங்க சரியான பிஸியா இருப்பாங்க. அவங்க நல்ல உடுப்பு உடுத்துக்கிட்டு சமைக்க மாட்டாங்க. அவங்க சங்கடப்படுவாங்க. நீங்க நேரத்தோடய அங்க போய் இறங்கினா, ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா நீங்க நேரத்தோட போய் இறங்கினா சமயக்கட்டுல போற உடுப்பை போட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுரும். போட முடியாம நல்ல உடுப்பை போட்டுக்கிட்டாங்கன்னா அந்த உடுப்பை போட்டுக்கிட்டு சமைக்கிறது சிரமமா போய்த்திரும். உங்களை கவனிக்கிறது, உங்களை வச்சுக்கிட்டு அவங்களுடைய இந்த பேச்சுவார்த்தைகளை கண்காணிக்கிறதெல்லாம் சிரமமா போய்த்திரும். நேரத்தோட பேத்துறாதீங்க. அப்படி நீங்க போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அப்படி நீங்க போனால் ஃபைதா வலாக்கின் இதா துஈதும் ஃபதுகுலு, அப்படி நீங்கள் அழைக்கப்பட்டு நீங்கள் உள்ளே நுழைந்தால் நீங்கள் ஃபைதா தஇம்தும் ஃபன்தஷிரு வலா முஸ்தஅனிசீன லி ஹதீஸ், சாப்பிட்டு முடிஞ்சா பேச்சு கொடுத்து கொண்டிருக்காம வெளியாவுங்கன்றாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். 33வது அத்தியாயம் 53வது வசனம். சாப்பிட்டு முடிஞ்சால் பேச்சு கொடுத்து கொண்டிருக்காம வெளியாவுங்க. ஏனென்றால் இன்னதாலிக்கும் கான யூதின் நபிய ஃபயஸ்தஹி மின்கும், அது அவருக்கு நோவினை கொடுக்கும். போங்கன்னு சொல்வதற்கு அவர் வெட்கப்படுவார். அவருக்கு வெக்கம் என்னப்ப சாப்பிட்டா போறலையான்னு சொல்ல இயலாது. நம்முடைய வீட்டுக்கு விருந்தாளி வந்து காய்ச்சி காய்ச்சி அளந்து கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. சிலர் கதைக்க பிடிச்சா விடுறதே இல்லை. கதைச்சு அங்க தொட்டு இங்க தொட்டு கப்படிச்சு கந்தடிச்சு போயிட்டே இருக்கும். 10 மணி ஆயிருக்கும். நாளைக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைகளை நேரத்தோட அனுப்பணும்னு சாடையா ஒரு கதை கதைப்பார், விளங்க மாட்டாது. கொட்டாய் விடுவாரு. தூக்கமா இருக்கான்னு கேட்டுட்டு திரும்ப கேட்பான்.
கொட்டை விட்டுட்டு இருப்பாரு, என்ன தூக்கம் வந்துட்டு போல கேட்டு போட்டு அப்பவும் காய்ச்சிட்டு இருப்பான். அப்ப ஒரு மனுஷனுக்கு ஒரு நேரம் இருக்கு தூங்குறதுக்கு, அவரு மனைவியோடு சந்தோஷமா இருக்கணும். அப்ப இப்படி எல்லாம் ஒரு வீட்டு அமைப்பு இருக்கும்போது நாம தொந்தரவு கொடுக்க கூடாது. அவரா கொஞ்சம் இருந்து போங்க அப்படின்னு சொன்னா வேற விஷயம். நாம சாப்பிட்டு முடிஞ்சுதா, விருந்து கூப்பிட்டாங்களா, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடியவங்க அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு 1008 வேலை இருக்கு, துப்புரவு பண்ண வேண்டியிருக்கும். அவங்க நம்ம வந்தோடனே அவங்க தூங்கிடுவாங்களா, எவ்வளவு வேலை மிச்சம் இருக்கும். நம்ம வந்தோடனே தூங்கிட முடியாது, அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். எனவே இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதன் வெக்கப்படுறான்னு சொன்னா அந்த வெக்கத்தை வச்சு நீங்க தவறா நடந்து கொள்ளாது கூடாது. அவங்க வெக்கப்படுவாங்க, அதனால போங்கோன்னு சொல்லும் வரைக்கும் நிக்காம நீங்க திரும்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறாங்க. எனவே ஒருத்தர் வெக்கப்படுவார், நம்ம போனா என்ன போங்களேன் உங்களோட கடைசி கதையை கதைங்களேன் எனக்கு சொல்லலாமா, எனக்கு டைம் ஆச்சு அப்ப முடிச்சுக்குவோமே அவர் சொல்லலாமா? சொல்ல முடியாது. விருந்தாளியா வேற வந்துட்டீங்க, இது கதைக்க பிடிச்சா கதைச்சி கதைச்சி பிளேண்டி வந்து இன்னொரு பிளேண்டி வந்து அதுக்கப்புறம் ஒரு பிளேண்டி வந்து இப்படியே அவங்கள தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து என்ன செய்யக்கூடாது, உருவாகக்கூடாது. அது தொந்தரவு இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்ப வெக்கப்படுற ஒரு மனிதனிடத்துல அந்த வெக்கத்தையே பயன்படுத்திட்டு நாம சாதிச்சுட்டு போற நினைப்பை என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது அப்படிங்கிற விடயத்தையும் நாங்க இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அபு சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்த ஹயா மினல் அத்ராயி ஃபீ ஹித்ரிஹா. திரைக்கு பின்னால் இருக்கும் ஒரு கன்னி பெண்ணை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வெட்கப்படக்கூடியவராக இருப்பார்கள். வெட்கப்படுவாங்க. யாரை விட? கன்னிப்பெண், திரைக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற கன்னி பெண்ணை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெட்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வைதா கரிய ஷையன் உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி. புகாரியில பதிவா இருக்கக்கூடிய ஹதீஸ் 3562வது ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையாவது ஒன்றை வெறுத்தார்கள் என்றால் அதன் தடம் முகத்தில் தெரியும் என்றார்கள். முகத்தில் புரியக்கூடியதாக அவருடைய முகம் மாறும் ஒரு விஷயத்தை வெறுக்கிறார் என்றால் அப்படி என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வெக்கப்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. எனவே அந்த வெக்கத்தை பயன்படுத்தி அங்க போய் கதை அளந்துகிட்டு இருக்காதுங்க என்கிற விஷயத்தையும் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் திருக்குர்ஆன்ல. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த வெக்கம் என்பது இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு கூட குறை இருக்கும், அது வேற விஷயம். ஒரு மனிதனுக்கு வெக்கம் என்பது என்ன செய்யும், கூட இருக்கும், குறைய இருக்கும். ஏனென்றால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க, முஸ்லிமில் 4413வது ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான முதுதஜிஅன் ஃபீ பைத்தி காஷிஃபன் அன் ஃபக்திஹி அவ் சாகைஹி. அறிவிப்பாளர் சொல்றார், ரெண்டு கெண்டைக்கால் அல்லது ரெண்டு தொடையும் தெரிகிற அளவுக்கு வேட்டி உயர்ந்திருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணித்து சாய்ந்து வீட்டில் இருக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது சலாம் சொல்லி அனுமதி கேட்கிறார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே நிலையில இருந்துகிட்டு அனுமதி கொடுத்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. தொடையில் ஒரு பகுதியோ அல்லது ரெண்டு கண்டை காலுமோ தெரியுது, முஸ்லிம் வார ஹதீஸ், பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் வந்து சலாம் சொல்லி வரலாமா அப்படிங்கிறாங்க. வாங்கங்கிறாங்க. அவரும் பாறாங்க. ஃபஅதின லஹு வஹுவ கதாலிக ஃபதஹத்தத சும்மா இஸ்தஅதன உஸ்மான். அதுக்கு பிறகு அவரோட அனுமதி கொடுத்து அந்த கால் தொட அப்படியே தெரியுது, பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது திரும்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே அனுமதி கேட்கிறாங்க, சலாம் சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சலாம் சொன்னான். அவர் சலாம் சொன்ன உடனேயே ஃபஜலஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸவ்வா சியாபஹு, எழுந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து தன்னுடைய ஆடையை சரி செய்து மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைத்துக் கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உள்ளே வந்தார்கள். அவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், போய்விட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தார்கள். அது ஒரு மாமனார், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு மாமனார் வந்திருக்கிறார். அவரும் வந்தார், நீங்க காலை காட்டிக்கிட்டு தான் இருந்தீங்க, அப்படியே பேசிட்டு இருந்தீங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தார், அவருக்கும் அப்படித்தான் பேசிட்டு இருந்தீங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தாங்களே, அதுக்கு ஏன் நீங்க அப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அலா அஸ்தஹி மின் ரஜுலின் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா. ஏம்மா, மலாய்க்கமார்களே வெக்கப்படுற ஒரு ஆளுக்கிட்ட நாம் வெக்கப்படக்கூடாதா அப்படின்னு சொன்னார்கள். அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூடுதலாக வெக்கப்படக்கூடியவராக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, அவரை கண்டு மலக்குமார்கள் வெக்கப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. அவரை கண்டு மலக்குமார்களே வெக்கப்படுறாங்க, அவரை கண்டு நாம் வெக்கப்படக்கூடாதா என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க.